எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையில எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. என்ன சொல்றாரு? இவ்வளோ பேசினேனே நான் ரெண்டாம் வருகையை பற்றி. இயேசு வரப்ப நாம் உயிரோடு எழுப்பப்படுவோம். நாம் இந்த வாழ்க்கையில் செஞ்ச காரியங்களுக்கு ஏற்ற பலனை அனுபவிப்போம், ருசிப்போம் அதெல்லாம் சொன்னேன். இதை வச்சு என்ன செய்யணும்? இதை மனசில் வச்சுக்கிட்டு கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து, எல்லாம் சொல்லுங்க, அறிந்து. என்ன அறிஞ்சு வச்சிருக்கிறோம்? கர்த்தருக்காக நாம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வீணா போகாது, நிச்சயமா வீணா போகாது. ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறோமோ, கர்த்தருடைய சித்தத்தின்படி, கர்த்தருடைய பலத்தினால், கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று நாம் என்ன செஞ்சாலும் அது வீணா போகவே கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும். அப்படின்னா உறுதிப்பட்டவர்கள்னா அப்படியே ஸ்டெட்ஃபாஸ்ட், அசையாதவர்கள்னா அன்ஷேக்கபிள். டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டு இன்னைக்கு சொல்கிறாங்களே, ஃபோக்கஸே பண்ண முடியலங்க, டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குங்க. மோட்டிவேஷன் தான் பாதி பேருக்கு பிரச்சனைங்க. இன்னைக்கு பாதி பேருக்கு பிரச்சனை என்னென்னா, பிரச்சனை இருக்குதுன்றது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லாமல் நல்லா தான் இருக்கிறாங்க பாதி பேர். மோட்டிவேஷனே இல்லை. நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு மோட்டிவேஷன் இல்லை, நாளைக்கு படிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் இல்லை, குடும்பத்தை நடத்துறதுக்கு மோட்டிவேஷன் இல்லை. ரெண்டாம் முறையை யோசித்து பார்த்தீங்களா வந்துடும் மோட்டிவேஷன். இயேசுக்கு முன்னால் பதில் சொல்லணும். இதெல்லாம் அது மட்டும் இல்லை, பாருங்க, பதில் சொல்லணுன்றது ஒரு நெகட்டிவாக மட்டும் பார்க்கக்கூடாது. நாம் இயேசுக்காக செய்கிற எந்த காரியமும் வீணாக போகவே போகாது. அதுக்கு ஏற்ற பலன் உண்டு, ஏற்ற பலன் உண்டு. தண்டிப்பார் தண்டிப்பார் மட்டும் யோசிக்காதீங்க, அது ஒரு அல்பத்தனமான ஒரு எண்ணம். ஏற்ற பலன் உண்டு. அவருக்காக நான் எந்த ஒரு சின்ன காரியத்தை செஞ்சாலும் அதுக்கு ஏற்ற பலன் உண்டு. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் ஒருவேளை அதுக்கேற்ற பலன் உண்டாகாட்டிலும் சில நேரம் அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட நித்தியத்தில் அதுக்கு ஏற்ற ஓவராக காம்பன்சேட் பண்ணுவார் உங்களுக்கு. ஆனால் முக்கால்வாசி நேரம் இந்த பூமியிலே அதுக்கேற்ற பலனை நீங்கள் ருசித்து பார்த்துருவீங்க. அப்போ மோட்டிவேட் பண்ண கற்றுக்கணும் உங்களையே. பவுல் சொல்கிறார், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கர்த்தருக்குள் படுகிற பிரயாசம் விருதாவா இராது என்று அறிந்து உறுதிப்பட்டவர்களாய் ஸ்டெடியாக இருங்க, அசையாதவர்களாய் ஃபோக்கஸ்டாக இருங்க. எது மேலே ஃபோக்கஸ்டாக? கர்த்தருடைய கிரியையில் எப்பொழுதும் பெருகுகிறவர்கள். எல்லாரும் சொல்லுங்க, உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருங்கள். இதை நினைச்சாலே அது அப்படி இருக்க தோணும் பாருங்க. பேதுருவும் ரெண்டாம் வருகையை வச்சுக்கிட்டு பரிசுத்தமாக வாழுங்கன்னு மோட்டிவேட் பண்றார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8-13 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா பேதுரு சொல்ற